இன்னைக்கு நம்ம எங்க ஸ்கோரிங் பண்ண வந்திருக்கோம்னா, பாரிஸ்ல இருக்க முக்கியமான ஒரு மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மார்க்கெட்ல அப்படி என்ன ஃபேமஸ்னு கேட்டிங்கன்னா, யூரோப்பை சுற்றி இருக்கிற எல்லா நாட்டில இருந்தும் fruits, vegetables, home equipments, dresses, food items, handicrafts எல்லாமே இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஃப்ரெஞ்ச் சூப்பர் மார்க்கெட்டில் மீன் வந்து நம்ம ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறோம்னா, இங்கே வந்து நமக்கு ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த மார்க்கெட்டை சுற்றி நமக்கு தேவைப்படுற பொருளை வாங்குறதுக்கு பாதி நாள் போயிடும். பாரிஸ்ல எல்லா நாளுமே மார்க்கெட் திறந்திருக்காது. புதன் சனிக்கிழமையில மட்டும்தான் மார்க்கெட் திறந்திருக்கும். இங்கே சுற்றி சுற்றி மக்கள் எல்லாம் டயர்ட் ஆயிடுவாங்கன்ற ஒரே காரணத்துக்காகவே அங்கேயே சின்ன சின்ன வண்டிகள்லாம் உங்களுக்கு ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் வச்சிருப்பாங்க. வாரத்தில் எனக்கு 2 நாள் லீவு. அந்த 2 நாளில் ஒரு நாள் இங்கே டைம் பாஸ்க்குன்னே கிளம்பி வந்துருவேன். இங்கே ஆஃப்ரிக்கன், இந்தியன், அரபிக், ஏஷியன் எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்ல குவாலிட்டியில் கிடைக்கும். இங்கே நான் வந்ததுக்கு கடல் சுவையில் செஞ்ச பிரேஸ்லெட்டும் ஒரு ஃப்ரூட் சிரப் மிக்ஸையும் அடிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஸோ இன்னும் பாரிஸை சுற்றி என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.